கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதிலேதையா? இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம், நாமே எல்லோரும் பார்க்கின்றோம். கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதிலேதையா?
வண்ணங்களை 7 ஸ்வரங்களின் வாயிலாக தன் குரலில் கொண்டு வந்து அவரது பாடல்களை கேட்போரது செவிகளில் தேன் வடியச் செய்த வெண்கல குரலுக்கு சொந்தக்காரரான இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று தென்னிந்திய மொழிகள் மட்டுமல்லாது மொத்தம் 17 மொழிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். அதேபோல் எந்த மொழியில் பாடினாலும் அந்த மொழியின் வார்த்தைகளை கொஞ்சம் கூட அதன் அர்த்தம் மாறாமல் தெளிவாக பாடுவதில் வல்லவராவார். இப்படி குரலினால் மக்களின் மனதை மயக்க வைத்த வாணி ஜெயராம் அவர்கள் முதலில் வங்கி ஊழியராக இருந்து பிறகுதான் திரைப்பட பின்னணி பாடகியாக வந்தார் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான உண்மை. அன்றைய கண்ணதாசன் தொடங்கி இன்றைய AR Rahman வரை அனைவரின் வாழ்க்கையிலும் ஒரு பாடகியாக முக்கியமான அங்கம் வகித்த வாணி ஜெயராம் அவர்களின் குடும்ப பின்னணி எப்படிப்பட்டது, யாருடைய முயற்சியால் திரைப்படத்துறையில் இவர் பாட வந்தார், தமிழை தாய்மொழியாக கொண்டவர் என்றாலும் பாடகியாக ஹிந்தியில் முதலில் அறிமுகமானது எப்படி, ஒரு பாடகியாக இவர் செய்துள்ள சாதனைகள் என்னென்ன போன்ற மறக்க முடியாத சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். குயிலை போன்ற குரல் வளம் கொண்டவரான வாணி ஜெயராம் அவர்கள் வேலூர் மாவட்டத்தில் பத்மாவதி என்பவருக்கு பிறந்த 9 பிள்ளைகளில் 8வது பெண் பிள்ளையாக 1945ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி பிறந்தார். இவருடன் பிறந்தது 5 சகோதரிகளும் 3 சகோதரர்களும் ஆவர். வாணி ஜெயராம் அவர்கள் 8வது பெண் பிள்ளையாக பிறந்ததில் அவரது தாய் தந்தை இருவருக்கும் மிகுந்த மன வருத்தமாம். அந்த வருத்தத்தில் வாணி அவர்கள் பிறந்து 15 நாட்கள் ஆகியும் பிராமண முறைப்படி பெயர் சூட்டு விழா கூட நடத்தாமல் இருந்தார்களாம். அந்த நேரத்தில் தான் அவரது வீட்டிற்கு வந்திருந்த ஜோசியர் ஒருவர் வாணி அவர்களின் பிறந்த நேரத்தை வைத்து கணித்து ஜாதகம் எழுதி கொடுத்துள்ளார். ஜாதகத்தை எழுதி முடித்தவர் வாணி அவர்களின் அம்மா அப்பா இருவரையும் பார்த்து, பூர்வ ஜென்மத்தில் தேனும் பாலுமா பகவானுக்கு அபிஷேகம் செய்து பூஜித்ததின் பலனாகத்தான் உங்க பெண் பிறந்திருக்கா, இவ சரஸ்வதியின் அம்சம், இவளோட பெருமை உங்களுக்கு இப்ப புரியாது, பிற்காலத்தில் நீங்களே அதை பார்ப்பீர்கள் என்று சொன்னாராம். அதற்கு பிறகுதான் அவரது அப்பா அம்மா இருவரும் குழந்தையை முழு மனதோடும் மிகுந்த சந்தோஷத்தோடும் தூக்கி அவருக்கு கலைவாணி என்று பெயர் சூட்டினார்களாம். இப்படி கலைவாணி என்ற இயற்பெயர் கொண்ட வாணி ஜெயராம் அவர்களுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே இசையின் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்ததாம்.
காரணம், இவரது அம்மா பத்மாவதி மிகப்பெரிய வீணை கலைஞர். இதனால் குடும்பத்தில் உள்ள அனைவருமே சங்கீதத்தை முறையாக கற்றிருந்தாலும் வாணி ஜெயராம் அளவுக்கு இசை திறமை யாரிடமும் இல்லையாம். ஏனென்றால் அவரது 5 வயதிலேயே கர்நாடக இசையில் பல்வேறு விதமான ராகங்களை முறையாக பயின்றதோடு அதன் பாகுபாடுகளை தெளிவாக வேறுபடுத்தி காட்டும் திறமையும் அவரிடம் இருந்ததால் ஒரு இசை மேதைக்கான அத்தனை திறமையும் அவரிடம் இருப்பதாக கூறி பலரும் அப்போதே அவரை பாராட்டினார்களாம். இதனாலேயே அவரது 8வது வயதில் சென்னை வானொலி நிலையத்தில் நடந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடுவதற்கான வாய்ப்பு வாணி அவர்களுக்கு கிடைத்துள்ளது. இப்படி சங்கீதத்தை விடாமல் தொடர்ந்து கற்றுக்கொண்டாலும் படிப்பின் மீது இருந்த ஆர்வத்தையும் அவர் விடவில்லை. படிப்பில் சிறந்த மாணவியான வாணி அவர்கள் பள்ளி படிப்பை முடித்ததும் சென்னை ராணிமேரி கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்து மேற்கொண்டு வங்கி பணிக்கான தேர்வை எழுதி வெற்றி பெற்று Chennai State Bank of Indian வங்கியில் பணியில் சேர்ந்துள்ளார். சென்னையில் சிறப்பாக பணியாற்றி வந்த வாணி அவர்கள் பணியிட மாறுதல் காரணமாக முதன்முறையாக ஹைதராபாத்தில் உள்ள ஸ்டேட் வங்கிக்கு 1967ஆம் ஆண்டு இடமாற்றம் செய்யப்பட்டார். எப்பொழுதும் மிகவும் அமைதியாகவே காணப்படும் அவர் அங்கு பணியில் சேர்ந்து ஒரு மாதம் வரை யாரிடமும் சரியாக பேசவில்லையாம். இருந்தும் வேலையில் மட்டும் படு சுட்டியாகவும் சுறுசுறுப்பாகவும் காணப்படுவதோடு கொடுக்கும் வேலைகளை சரியான நேரத்தில் திறம்பட செய்து முடிப்பாராம். இப்படி அனைவரும் பாராட்டும் வகையில் வேலை செய்பவர் மிக அழகாக பாடவும் செய்வார் என்பது அவருடன் பணியாற்றுபவர்கள் பலருக்கும் அப்போது தெரியாது. ஒரு நாள் வாணி அவர்களுடன் பணியாற்றிய ஒருவர் பதவி உயர்வு பெற்றதற்காக அவரை வாழ்த்தி ஒரு சிறு நிகழ்ச்சி வங்கி ஊழியர்களின் சார்பில் நடத்தப்பட்டுள்ளது. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் அங்கு வேலை பார்ப்பவர்களில் ஓரளவுக்கு பாடக்கூடியவர்களை பாட வைப்பது எப்போதுமே வழக்கமாம். அப்படி நடந்த அந்த நிகழ்ச்சியில் வாணி அவர்களின் உயரதிகாரி யதார்த்தமாக அவரை பாடச் சொல்ல அதற்கு சம்மதம் தெரிவித்து வாணி அவர்களும் ஒரு பாடலை பாடியுள்ளார். 1960ஆம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் தயாரிப்பில் ஹிந்தியில் வெளிவந்த பார்க்கா திரைப்படத்தில் இருந்து லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாடிய பாடலான பார்க்கா பஹாராயி என்ற பாடலை தான் அப்போது அவர் பாடினாராம். அந்த பாடலை கேட்டு அவரின் குரலில் மயங்கி அனைவரும் வியந்து பாராட்டியதோடு மீண்டும் வேறொரு பாடலை பாடும்படி கேட்டுள்ளனர். உடனே அதற்கு மறுப்பு சொல்லாமல் 1958ஆம் ஆண்டு திலீப் குமார் வைஜெயந்தி மாலா நடித்து வெளிவந்த மதுமதி என்ற ஹிந்தி படத்திலிருந்து அஜாரே பெட்டேசி என்ற பாடலை பாடி அங்கிருந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினாராம். இதற்கு பிறகு வங்கியில் நடைபெறும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வாணி அவர்களை தான் முதலில் பாட அழைப்பார்களாம். இந்த நேரத்தில் வாணி அவர்களுக்கு TS Jayaram என்பவருடன் திருமணம் நடைபெற்று மும்பைக்கு குடும்பத்தினருடன் இடம்பெயர்ந்தார். இதனால் அவர் பணியாற்றிய ஹைதராபாத் ஸ்டேட் வங்கி கிளையிலிருந்து மும்பையில் இயங்கி வரும் தலைமை வங்கிக்கு பணிமாற்றம் பெற்று சென்றார் வாணி. திருமணத்திற்கு பிறகுதான் வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்களும் வாணி அவர்கள் கண்ட பல கனவுகளும் நினைவாக தொடங்கியது. இளம் வயது முதலே பாடகியாக வேண்டும் என்பது அவர் கனவாக இருந்தது என்றாலும் அந்த கனவு சிதார் இசை கலைஞரான ஜெயராம் அவர்களை கைப்பிடித்த பிறகுதான் வாணி அவர்களுக்கு நனவானது.
அவரின் திறமையை நன்கு உணர்ந்த ஜெயராம் அவர்கள் அவரை எப்படியாவது மிகப்பெரிய பாடகியாக ஆக்க வேண்டும் என்று முயற்சித்து தனது நண்பரும் பிரபல இசை கலைஞருமான உஸ்தாத் அப்துல் ரஹ்மான் கான் என்பவரிடம் ஹிந்துஸ்தானிய இசையை கற்றுத்தரும்படி அறிமுகப்படுத்தியுள்ளார். இவரை பாடச் சொல்லி கேட்ட அவருக்கு வாணி அவர்களின் குரல் மிகவும் பிடித்து போகவே தன்னுடைய மாணவியாக ஏற்றுக்கொண்டு இவருக்கு இசை பயிற்சி தர சம்மதித்துள்ளார். தினமும் இசை பயிற்சி வாணி அவர்களது வீட்டிலேயே காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை வரை நடக்குமாம். அப்போது வாணி அவர்கள் தான் பார்க்கும் வங்கி பணியில் முழு கவனம் செலுத்த முடியாமல் இசை பயிற்சிக்கு இடையூறாக இருப்பதாக நினைத்து வங்கி வேலையை ராஜினாமா செய்தாராம். இதனைத் தொடர்ந்து ஹிந்துஸ்தான் இசையை முழுமையாக கற்றுக்கொண்ட வாணி அவர்கள் 1969ஆம் ஆண்டு தனது முதல் இசை கச்சேரியை பம்பாய் ரசிகர்களின் முன்னால் அரங்கேற்றினார். இந்த கச்சேரியில் வாணி அவர்கள் சிறப்பாக பாடி அனைவரின் பாராட்டை பெற்றதோடு பின்னாளில் இவர் பின்னணி பாடகியாவதற்கான திரையுலகின் வாசல் கதவுகளை திறப்பதற்கான முதல் படியாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்தது. இந்த இசை கச்சேரியில் இவரது இனிமையான குரலை கேட்ட வசந்த் தேசாய் என்ற இந்தி இசையமைப்பாளர் ஒரு மராத்தி நாடகத்திற்காக இவரது குரலில் பல மராத்தி பாடல்களை பதிவு செய்தாராம். அதைத் தொடர்ந்து அவரே 1970ஆம் ஆண்டில் குட்டி என்ற இந்தி படத்திற்காக 3 பாடல்கள் பாடும் வாய்ப்பை இவருக்கு கொடுத்துள்ளார். ஹிந்துஸ்தானி இசையில் அமைந்திருந்த போலோரே பப்பி என்று தொடங்கக்கூடிய பாடல் இந்தியா முழுமைக்கும் இவரது இசைத்திறமையை அறிமுகப்படுத்தியது மட்டுமின்றி எண்ணற்ற விருதுகளையும் இவருக்கு பெற்றுத்தந்தது. இதனையடுத்து தனது முதல் ஹிந்தி படத்திலேயே கிடைத்த வெற்றியால் தொடர்ந்து ஹிந்தி படங்களில் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரியா, மராத்தி என்று பிறமொழி படங்களிலும் பாடுவதற்கான வாய்ப்பு வாணி அவர்களை தேடி வர ஆரம்பித்தது. அப்படி வந்த வாய்ப்புகளில் இவரை முதன் முதலாக தமிழுக்கு அறிமுகப்படுத்திய பெருமை இசையமைப்பாளர் எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்களையே சாரும். 1973ஆம் ஆண்டில் நெல்லை பொன்மால் இயக்கிய தாயும் சேயும் என்ற படத்திற்காக தனது முதல் தமிழ் பாடலை எஸ்.எம். சுப்பையா நாயுடு அவர்களின் இசையில் பாடினார் வாணி. ஆனால் ஏதோ சில காரணங்களால் அப்படம் வெளியாகாமலே போனது. இதனால் அதே ஆண்டில் விட்டல் என்பவரின் இயக்கத்தில் AVM Rajan, Ravichandran நடித்து வெளிவந்த வீட்டுக்கு வந்த மருமகள் என்ற படத்தில் இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் இசையில் TM Soundararajan அவர்களுடன் இணைந்து ஓரிடம் உன்னிடம் என்ற பாடலை பாடி தமிழில் அறிமுகமானார் வாணி ஜெயராம். பிறகு இதே ஆண்டில் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் அவர்களின் இயக்கத்தில் சிவகுமார், கமலஹாசன் நடித்து வெளிவந்த சொல்லத்தான் நினைக்கிறேன் என்ற படத்தில் வாலி அவர்கள் எழுதிய மலர் போல் சிரிப்பது 16 என்ற பாடலை MS Viswanathan அவர்களின் இசையில் வாணி அவர்கள் பாடினார். இந்த பாடல் பெரிய ஹிட் கொடுத்ததோடு இவருக்கு நல்ல பெயரையும் பெற்றுத்தரவே பின்னர் தொடர்ந்து தமிழில் MS Viswanathan அவர்களின் இசையில் நிறைய பாடல்களை பாடும் வாய்ப்பு வாணி அவர்களுக்கு கிடைத்தது. இதில் 1974ஆம் ஆண்டு AC Tirulokchandar அவர்களின் இயக்கத்தில் KR Vijaya, Muthuraman அவர்களின் நடிப்பில் வெளிவந்த தீர்க்க சுமங்கலி படத்தில் வாலி அவர்கள் எழுதிய மல்லிகை என் மன்னன் மயங்கும் என்ற சூப்பர் ஹிட் பாடலை MSV அவர்களின் இசையில் பாடி அனைவரையும் தனது குயில் போன்ற குரலால் கட்டி போட்டார்.
இப்பாடலில் MSVயின் இசையும் வாணி அவர்களின் குரலும் அவர் பாடிய விதமும் அன்று அனைவராலும் பாராட்டப்பட்டதோடு இப்பாடலை இன்றைய தலைமுறையினர் கேட்டாலும் ரசிக்கும்படியாக இருக்கும். மீண்டும் அதே ஆண்டில் SP Muthuraman அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த எங்கம்மா சபதம் படத்தில் இசையமைப்பாளர் விஜயபாஸ்கர் அவர்களுக்காக SP Balasubramaniam அவர்களுடன் இணைந்து கண்ணதாசன் அவர்களின் வரிகளில் வரும் அன்பு மேகமே என்ற டூயட் பாடலை பாடினார். இப்பாடலில் வாணி அவர்களின் பாடும் திறனும் குரல் வளமும் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு மிகவும் பிடித்து போக பிறகு தமிழ் மற்றும் கன்னட திரைப்படங்களில் அவர் இசையமைப்பாளராக பணியாற்றிய அனைத்து படங்களிலும் வாணி ஜெயராம் அவர்களை பாட வைத்துள்ளார். இப்படி தமிழ் திரையுலகில் சிறந்த பாடகியாக வளவரத் தொடங்கியிருந்த சிறிது காலத்திற்குள்ளாகவே மிகப்பெரிய திருப்புமுனையாக வாணி அவர்களின் வாழ்வில் கிடைத்த முதல் பொக்கிஷம் அபூர்வ ராகங்கள் திரைப்படம்தான். 1975ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் கமலஹாசன், ஸ்ரீவித்யா நடிப்பில் வெளிவந்த இப்படத்தில் MS Viswanathan அவர்களின் இசையில் கண்ணதாசன் அவர்களின் வரிகளில் வரும் 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் என்ற பாடலையும் கேள்வியின் நாயகனே என்ற மற்றொரு பாடலையும் பாடியிருந்தார் வாணி. இதில் 7 ஸ்வரங்களுக்குள் பாடல் சிறந்த பாடலாக தேர்வு செய்யப்பட்டு அப்பாடலை மிகச்சிறப்பாக அதன் ஸ்வரம் மாறாமல் பாடியதற்காக வாணி அவர்களுக்கு சிறந்த பாடகிக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது. இப்பாடலுக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டவுடன் கே. பாலச்சந்தர் அவர்கள் வாணி ஜெயராம் அவர்களை போனில் தொடர்பு கொண்டு பேச முடியவில்லை என்றதும் அவர் ஒரு பாடல் ரெக்கார்டிங்காக ஸ்டுடியோவிற்கு சென்றிருந்ததை கேள்விப்பட்டு அந்த இடத்திற்கே நேரில் சென்று ரெக்கார்டிங் முடியும் வரை காத்திருந்து அந்த தகவலை கூறி சந்தோஷப்பட்டாராம். அதே போல் 7 ஸ்வரங்களுக்குள் பாடல் ஒலிக்கும் சத்தம் எங்கு கேட்டாலும் அந்த பாடலை அழகாக பாடிய வாணி அவர்களின் இனிமையான குரலுக்காகவே பாடல் முழுமையாக முடியும் வரை அந்த இடத்திலேயே நின்று கேட்டு ரசித்துவிட்டு பாடல் முடிந்த பிறகுதான் அந்த இடத்தை விட்டே நகர்ந்து செல்வாராம் கவிஞர் கண்ணதாசன். மேலும் கண்ணதாசன் அவர்கள் பிரபல பத்திரிகை ஒன்றில் எழுதிய சந்தித்தேன் சிந்தித்தேன் தொடரில் வாணி அவர்களின் பாடும் திறமையை பற்றி வெகுவாக பாராட்டி எழுதியிருந்ததோடு தனக்கு மிகவும் பிடித்த பாடகி வாணி ஜெயராம் தான் என்று குறிப்பிட்டிருந்தாராம். அதுவரை வேறு எந்த பாடகி பற்றியும் அவர் எழுதிய தொடரில் இப்படி பாராட்டி எழுதியது கிடையாதாம். கண்ணதாசன் அவர்கள் பாராட்டி எழுதிய முதல் பெண் பாடகி நானாக மட்டும்தான் இருப்பேன். அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டு மட்டுமின்றி நான் வாங்கிய விருதுகளுக்கெல்லாம் மேலானது என்று வாணி அவர்களே ஒரு நேர்காணல் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். பின்னர் MS Viswanathan அவர்களை தொடர்ந்து Kunnakudi Vaidyanathan, K V Mahadevan, V Kumar, G K Venkatesh, Ilaiyaraaja இவர்களுக்கு அடுத்து வந்த AR Rahman வரை அனைத்து வெற்றி இசையமைப்பாளர்களின் இசையிலும் மனம் கவரும் பல பாடல்களை பாடினார் வாணி. அதிலும் KV Mahadevan இசையில் உருவான சங்கராபரணம் படத்திற்காகவும் சுவாதி கிரணம் படத்திற்காகவும் 1980ஆம் ஆண்டிலும் 1991ஆம் ஆண்டிலும் சிறந்த பாடகிக்கான தேசிய விருதினை பெற்றார். அதே போல் இளையராஜா அவர்களின் இசையில் ஒரு சில பாடல்களே இவர் பாடியிருந்தாலும் அனைத்தும் சூப்பர் ஹிட் பாடலாகின.
புவனா ஒரு கேள்விக்குறியில் பூந்தென்றலே என்ற பாடலையும், அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்தில் நானே நானா என்ற பாடலையும், இளமை ஊஞ்சலாடுகிறது படத்தில் ஒரே நாள் உனை நான் பாடலையும், முள்ளும் மலரும் படத்தில் நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு பாடலையும், ரோசாப்பூ ரவிக்கைக்காரி படத்தில் என்னுள்ளில் எங்கோ ஏங்கும் கீதம் பாடலையும், பாலைவன சோலை படத்தில் மேகமே மேகமே பாடலையும், வைதேகி காத்திருந்தாள் படத்தில் இன்றைக்கும் ஏன் இந்த ஆனந்தமே என்ற பாடலையும், புன்னகை மன்னன் படத்தில் கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் போன்ற பல வகையான பாடல்களையும் பாடி அனைத்து தரப்பு ரசிகர்களின் மனங்களையும் கவர்ந்தார். இதில் நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு பாடல் தமிழ் ரசிகர்களால் மறக்கவே முடியாத பாடல் என்றே சொல்லலாம். காரணம், பாடலின் தொடக்கத்திலிருந்து முடியும் வரை அப்படியே ஒரு கிராமத்து பெண் பாடுவது போலவே பாடி அனைவரையும் ரசிக்க வைத்திருப்பார். இப்படி உற்சாகமாக பாடிய இதே வாணி அவர்கள்தான் பாலைவன சோலை படத்தில் மேகமே மேகமே பால்நிலா தேயுதே என்ற மறக்க முடியாத சோக பாடலையும் பாடி அனைவரையும் கலங்க வைத்ததோடு, ரோசாப்பு ரவிக்கைக்காரி படத்தில் வரும் என்னுள்ளில் எங்கோ ஏங்கும் கீதம் என்ற பாடலில் ஒரு பெண் காம வயப்படும் போது உணரும் உணர்ச்சிகளையும் தடமாறும் பயணங்களையும் தன் குரலிலேயே தந்து பலரது விருப்பமான பாடகியாக மாறிப்போனார். மேலும் இயக்குனர் ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த அழகே உன்னை ஆராதிக்கிறேன், இளமை ஊஞ்சலாடுகிறது போன்ற படங்களில் வந்த பாடல்களான நானே நானா யாரோதானா பாடலும், ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது பாடலும் காலத்தால் அழிக்க முடியாத காவியங்களாக மாறியதோடு ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய வகையில் 80களின் நினைவுகளை இன்றும் நினைவூட்டி வருகிறது. இப்படி இளையராஜா அவர்களின் இசையில் பல ஹிட் பாடல்களை இவர் பாடியிருந்தாலும் ஏனோ தெரியவில்லை, பிற பாடகிகள் அளவிற்கு இளையராஜா அவர்கள் பெரிதும் இவரது திறமையை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இருந்தும் தொடர்ந்து பயணித்து வந்த இவர் இசை புயல் AR Rahman அவர்களின் இசையிலும் சில வெற்றி பாடல்களையும் பாடியுள்ளார். 1994ஆம் ஆண்டு சத்யராஜ் நடித்து வெளிவந்த வண்டிச்சோலை சின்ராசு படத்தில் இது சுகம் சுகம் அது வேண்டும் என்ற பாடலை SPB அவர்களுடன் இணைந்து பாடியிருந்தார். அதே போல் கடைசியாக காவிய தலைவன், ராமானுஜன் ஆகிய படங்களிலும் AR Rahman இசையில் பாடியிருந்த இவர் இசை புயலுக்கு மிகவும் விருப்பமான பாடகியாம். இதனாலேயே AR Rahman அவர்களின் இசையில் பாடுவதற்கு முன்பாக அவரது 13வது வயதிலேயே ரகுமான் ஒரு இசைக்குழுவை தொடங்கிய போது குத்துவிளக்கேற்றி அந்த இசைக்குழுவை துவங்கி வைத்தவரே வாணி ஜெயராம் அவர்கள்தானாம். எவ்வளவு கடினமான பாடலாக இருந்தாலும் அசாத்தியமாக பாடி ஆச்சரியப்படுத்தக்கூடிய திறமை கொண்ட வாணி ஜெயராம் அவர்கள் இத்தகையதொரு வளர்ச்சி கண்டதற்கு முக்கிய காரணமே அவருடைய கணவர் ஜெயராம் அவர்கள்தான். அவர் கொடுத்த ஊக்கத்தால் தான் வங்கி பணியை தூக்கி எறிந்து விடாமுயற்சியால் மிகப்பெரிய பாடகியாக வாணி அவர்கள் வளர்ந்து நின்றார். மேலும் வாணி அவர்கள் தனது கணவர் துணையில்லாமல் இசை நிகழ்ச்சிகளாகட்டும் சாதாரண கண் பரிசோதனையாகட்டும் எங்கேயுமே தனியாக சென்றதே இல்லையாம். அந்த அளவுக்கு இவர்கள் இருவரும் மிகுந்த அன்போடும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காமலும் வாழ்ந்து வந்தனர். இப்படிப்பட்ட இந்த தம்பதியரில் ஜெயராம் அவர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவு காரணமாக அவரது 75வது வயதில் உயிரிழந்தார். இதனால் மிகுந்த வேதனை அடைந்த வாணி அவர்கள் தற்போது திரையுலகை விட்டு சற்று விலகி தனிமையில் வாழ்ந்து வருகிறார். கிட்டத்தட்ட 45 வருடங்களுக்கு மேலாக இந்திய இசை உலகில் எத்தனையோ சாதனைகளை வாணி ஜெயராம் நிகழ்த்தி இருந்தாலும் ஏனோ தெரியவில்லை, தமிழ் சினிமாவில் பி சுசிலா, ஜானகி அளவுக்கு பெரும் புகழ் வாணி அவர்களுக்கு இங்கு கிடைக்கவில்லை.
இருந்தும் லதா மங்கேஷ்கரின் தமிழ் குரல் வடிவமாக பார்க்கப்படும் வாணி ஜெயராமுக்கென்று தனி ரசிகர்கள் கூட்டம் இன்றும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடி கொள்ளவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வாணி ஜெயராம் பேசுறேன். இந்த வருடம் குடியரசு தினத்தன்று அறிவிக்கப்பட்ட வரிசையில் எனது பெயர் இடம்பெற்று எனக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்து மிக மிக சந்தோஷப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. 52 வருடங்களாக இந்த திரை இசைத்துறையில நான் இப்போ 19 மொழிகள்ல பாடி இது வரைக்கும் இந்த இவ்வளவு நெடிய பயணத்தை நடத்திட்டு இருக்கச்சு. இந்த தருணத்துல எனக்கு இந்த விருது கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் என்னுடைய பாடல்களை எல்லாம் கேட்டு ரசித்து எனக்கு ஆதரவு அளித்த எல்லா ரசிகர்களுக்கும் இத்தருணத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விருதை அளித்து என்னை கௌரவப்படுத்திய நம்முடைய மத்திய அரசாங்கத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பணிவான வணக்கங்களையும் நான் தெரிவித்துக்